ராணிமா, எம்மாட்டி ராணி. ஐயோ கடவுளே, புள்ள வயசுக்கு வந்துட்டான்னு நினைக்கிறேன். எழுப்பி அவட்டே கேட்போம். கண்ணே ராணி, கொஞ்சம் எந்திரி சாமி. கண்ணே ராணி எந்திரிதாங்க, அம்மா கூப்பிடுறல எந்திரி. ராணி கொஞ்சம் எந்திரி. என்னம்மா தூக்கம் தூக்கமா வருது, என்ன ஏமா எழுப்புற? இன்னைக்கு தான் ஸ்கூல் லீவ் இல்லை. ஐயோ கடவுளை, முதல்ல எந்திரி. சொல்றதே ஒன்றும் கேட்கறதில்ல, எந்திரி புள்ள. ம் என்ன கண்ணு, என்ன பண்ணுது? அம்மா பின்னாடி ஈரமாக இருக்கு, அடிவே ரொம்ப வலிக்குதுமா. இருங்க எந்திரிக்கிறேன். அப்படின்னா புள்ள கன்ஃபார்மாக வயசுக்கு தான் வந்துட்டா. சரிம்மா, நல்ல மாதிரி. அம்மா என் பின்னாடி என்னமோ ஈரமாக இருக்கு, என்னன்னு பாரு. என்னன்னு தெரிலம்மா எனக்கு. செவாடி தங்கம், நீ வயசுக்கு வந்துட்டம்மா. என் புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா. ஐயோ பெரிய மனுஷி ஆயிட்டானா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அம்மா அப்படின்னா என்னம்மா? நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா. இனி உனக்கு சடங்கு வச்சு தீட்டு கழிக்கணும், மாமனுக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும். ஐயோ எனக்கு கையும் இல்லை காலும் இல்லை, அம்பிட்டு சந்தோஷண்டி. சரிம்மா நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், நேரம் ஆயிட்டே இருக்கு. கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்க, ஸ்கூலுக்கு கிளம்புறியா? அடி பின்னி போடுவேன். போய் உட்காரு, மூளையில தான் உட்காரணும். வெளியே எங்கேயும் போகக்கூடாது. கையில வேப்பந்தலை இரும்பு கொடுப்ப, கையில என்ன ஆறாம அதை வச்சிருக்கணும். புரிஞ்சுதாடி? என்னம்மா என்னென்னமா சொல்றேன்? இவ்வளோ நாள் நான் சந்தோஷமா ஜாலியாக சுத்திட்டு இருந்தேன். நீ என்னன்னா வெளியே போகக்கூடாதுங்கிற. எத்தனை நாள் வெளியே போகக்கூடாது? உனக்கு ஏழு நாள் தீட்டு கழிக்கிறவருக்கு வெளியே விட மாட்டேன். வெளியே எனக்கு தெரியாம நீ எங்கேயும் போகக்கூடாது. உக்காரு, போய் இந்த மூலையில உட்காரு. ஐயோ கடவுளே, இது என்ன அநியாயமா இருக்கு? எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. போமா, நான் ஸ்கூலுக்கே போறேன். வீட்டு கழிக்காம வெளியே எங்கேயும் போகக்கூடாதுடி. போய் உட்காரு மூலையில. என்னம்மா நீ புதுசு புதுசா என்னென்னமோ சொல்ற? சொன்னா கேளு, போய் உட்காரு. நம்ம போய் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு வரேன். பொம்பளை நல்லா பொம்பளையா தான் இருக்கா, வெளியே போறாளாமே வெளியே. மூளையில உட்காரணுமா? இது என்ன எனக்கு வந்த சோதனை? கடவுளே, சந்தோஷமா ஆடி பாடி சுத்திட்டு இருந்தேன், இப்படி என்ன ஒடுங்கி வச்சுட்டாங்களே. சரி போய் உக்காருவோம். என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் எவ்வளவுமே வரமாட்டேங்கிறாளுங்க, அவளுகளை பார்க்கவும் முடியல. ச்சே, இதான் நம்ம வீட்டு மூளை, இங்கே உட்காந்துக்குவோம். சரி இதுவும் நல்லா தானே இருக்கு. ஸ்கூலுக்கு போகிற வேலை எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஏழு நாள் வீட்டில் இருக்கணுமாமே. நல்ல வேலை டெஸ்ட் வைப்பாங்க இன்னைக்கு, தப்பிச்சோம். நம்ம அதை பற்றி யோசிக்கவே இல்லையே. எப்பா நான் போயிருந்தேன் மாட்டியிருப்பேன். இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு.
இங்க பாருங்கடி, இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாமா?
என்ன பாட்டுக்கு நீ டான்ஸ் ஆடலான்னு சொல்ற? சொல்லு சொல்லு.
ஷாலலா ஷாலலா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போல் சுட்டி பெண் இந்த பூவிலா.
சூப்பரடி, பாட்டை போட்டு ஆடிடுவோம் இப்ப. ஆமா ஆமா நல்லா தான்.
ஷலலா ரெட்டை வால் என்னை போல் சுட்டி பெண்.
சூப்பரடி. பிள்ளைகளா கொஞ்சம் நிறுத்துங்க.
யாருங்க பாட்டை நிறுத்த சொல்றது?
அடடே ராணியத்த வாங்கத்த வாங்க, நம்ம கூட ஒரு குத்தாட்டத்தை போடுங்க. என்ன பண்றீங்க பிள்ளைகளா எல்லாம்? எங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? நாங்கெல்லாம் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், டான்ஸ். உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
நீங்க எல்லாம் ஆடாம நின்னீங்கன்னா சொல்லுவேன். அத்தை தான் எவ்வளவு தூரம் சொல்றாங்களடி, ஆடாத நில்லு.
ம் சரி.
சொல்லட்டுமா? சொல்லுங்க தாய், என்ன விஷயம்னு சொல்லுங்க. நம்ம ராணி வயசுக்கு வந்துட்டா. என்ன சொல்றீங்க அத்தை? ராணி வயசுக்கு வந்துட்டாளா? ஆமா கண்ணிகளா, இப்பதான் பார்த்துட்டு வீட்டுல உட்கார வச்சிருக்கேன். வாங்க போய் அவகிட்ட இருங்க, அவங்கள தான் தேடிட்டு இருக்கா.
நம்ப முடியவில்லை, இல்லை என்னால் நம்ப முடியவில்லை.
என்னத்தான் சொல்றீங்க, ராணி வயசுக்கு வந்துட்டாளா? ஐயோ, எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டாலே, நாங்க என்ன வயசுக்கே வரல, அவ மட்டும் வந்துட்டா. விளையாட்டு பிள்ளைகளா இருக்குதுங்க, அதெல்லாம் வயசு வரும்போது தன்னால வரும். போங்க போய் பிள்ளை பாருங்க. என்னடி இப்படி சொல்றாங்க, நான் தான் முதல்ல வயசுக்கு வரலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ள அவ வந்துட்டாளே, என்னால இதை தாங்க முடியல. போங்க பிள்ளைகளா, வீட்டுல போயிருங்க, விளையாடிக்கிட்டு இருக்காதீங்க. ஐயோ கடவுளே, இப்படி சொல்லிட்டாங்களே. சரி வாங்கடி போய் அவளை பார்ப்போம்.
சரி அத்தா, நாங்க போய் பார்க்கறோம். இப்போ வரைக்கும் என்னால நம்பவே முடியல. ம் சரி, நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
போங்க போங்க, அக்கம் பக்கத்துல எல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு, வீட்டுக்கு போங்க. சரி அத்தை, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. ஏன் இவளுக்கு இம்புட்டு அதிர்ச்சி ஆகிறாளுக? நான் போய் அவளை பார்க்க போறேன், சீக்கிரம் வாங்கடி. சின்ன பொண்ணு நீ வா.
ஐயோ கடவுளே, எல்லாம் ஓடுதுங்க, நம்மளும் ஓடுவோம்.
ஐயா ஜாலி, ராணி வயசுக்கு வந்துட்டா.
ஐயா ஜாலி, ராணி வயசுக்கு வந்துட்டா.
சி போங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு, கிண்டல் பண்ணாதீங்க. இங்க பாருங்கய்யா ராணிக்கு வெக்கத்தை. ராணி எங்களுக்கு முன்னாடி வயசுக்கு வந்து எங்களை ஓவர்டேக் பண்ணிட்ட பாத்தியா? நான் ஸ்கூல் படிக்கும் போது சொன்னேன்ல, நீ ஃபர்ஸ்ட் வரக்கூடாது நாங்கெல்லாம் வரணும்னு. எதுக்குடி உனக்கு இவ்வளோ அவசரம்? நான் என்னடி பண்ணேன் அதுவா வர்றதுக்கு? நான் ஒண்ணுமே பண்ணல. ஜாலிதான் ராணி உனக்கு, இனிமே திங்கிறக்கு அது இதுன்னு கொடுப்பாங்க, நல்லா வாங்கி அம் அம் அம்னு சாப்பிடுவேன்.
ஆமாடி, பேசாம உங்க கூட சேர்ந்து நாங்களும் லீவை போட்டு இங்கேயே என்ஜாய் பண்ணலான்ட்டு இருக்கோம். நீ ஏழு நாளுக்கு வர மாட்டியா?
ஆமா, எங்க அம்மா அப்படிதான் சொன்னாங்க. நான் ஏழு நாளுக்கு வெளியே வர மாட்டேன், ஸ்கூலுக்கு வர மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். அதுவும் இந்த மூலையில தான் இருக்கணுமா. ஜாலி தான் ராணி உனக்கு, உன் பேரை சொல்லி நாங்களும் வந்து இங்கே உட்காந்துக்குவோம். என்னமோ சீரு செய்யணும், சடங்கு வைக்கணும்னு சொன்னாங்க. அதான் என்னன்னு எனக்கு ஒன்றுமே தெரில, எங்கள் அம்மா சொல்லிட்டு போனாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க அம்மா தான் வந்து சொன்னாங்க. என்ன ஒண்ணு, எங்களுக்கு முன்னாடி நீ வந்துட்ட, அதான் எங்களால ஏத்துக்கவே முடியல. சரி, யாரு வந்தா என்ன, நீயே எங்க ஃப்ரெண்டு தானே.
ம் சரிங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு, இது சும்மா சும்மா அதை பற்றி பேசாதீங்க. இங்க பாருங்கடி ராணிக்கு வெக்கத்தை.
ஒரு ஆட்டத்தை போட்டு ராணியை சந்தோஷப்படுத்திடுவோமா? ஆமா ஆமா, ராணி உன் முகத்துல களை கட்டிடுச்சு. இதுதான் கொழு கொழுன்னு குண்டா இருக்கிற. வயசுக்கு வரனாலதான் இவ்வளோ அழகா இருந்திருக்கீன்னு நினைக்கிறேன். என்ன ராணி? ஏய், போங்கடி சும்மா, உங்களை வர வச்சது தப்பா போச்சு.
சரி, ராணியை சந்தோஷப்படுத்த மாதிரி ஒரு ஆட்டத்தை போட்டுருவோம்.
அதுக்கு என்ன, ஆடிட்டா போச்சு. இவளுக்கு ஆடுறத பார்த்தா எனக்கும் ஆடணும் போல ஆசையா இருக்கு. பேசாம நம்மளும் இறங்கி ஆடிடுவோமா?
என்ன ராணி பாக்குற? இறங்கி ஆடு. உங்க அம்மா தான் வீட்டுல இல்ல, வா என்ஜாய் பண்ணுவோம்.
ம் சரிங்கடி, நீங்க சொல்றது கரெக்டு தான். எங்க அம்மா தான் இல்லை இல்லை, ஒரு டான்ஸை போட்டுருவோம்.
கண்டட்டி கருப்பாயி தாழையூத்து மருதாயி பேச்சியம்மா சடங்காயி குஞ்சு கொள்ள போனாளே.
ஐயோ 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 ஐயோ, வயசுக்கு வந்த பிள்ளை இந்த ஆட்டம் ஆடுறாளே, இப்படியெல்லாம் ஆடக்கூடாதே. அடியே ராணி, கூட சேர்ந்து இவ்வளவு எல்லாம் ஆடிட்டு இருக்காளுங்க, நிறுத்துங்கடி எல்லாம். ஐயோ அத்தை நிப்பாட்டுங்கடி, சின்ன பொண்ணை நிறுத்துடி.
அத்தை, நீங்க எப்பத்த வந்தீங்க?
ராணி அம்மா, நீ ஏப்பமா வந்த? சும்மா ஆடிக்கிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்லம்மா. கழுத கழுத, அறிவு கெட்ட கழுத, உன்னை மூளையில போய் உட்காருனா இவளுகளோட சேர்ந்து இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்க. எதுக்கு தான் இவளுகளை வர வச்சியா சொல்லுடி. தெரியாம பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிருங்க.
அத்தை சும்மா தான் அத்தை, ஒரு ஜாலிக்காக ஆடணும், விட்டுருங்க அத்தை.
அம்மா அத்தை, எங்களை விட்டுருங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்க முகத்தை பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. ஏன் இந்த அத்தை ரொம்ப கோவத்துல இருக்காங்க, வாங்கடி ஓடிடுவோம். ஆமா ஆமா, வாங்கடி போயிருவோம். இல்லைங்கடி, எங்கடி ஓடுறீங்க? ஐயோ எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க போறோம். சின்ன பொண்ணு வாடி.
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நாங்க போற வீட்டுக்கு.
எல்லாம் என்னை கோர்த்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாளுகளே. போய் மூளையில உட்காரு, மூளை கட்டவள.